ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் ராகு கேது பரிகாரம் செய்ய உகந்த நாள், கேது பரிகாரம் செய்ய உகந்த நாள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ராகு கேது பரிகாரம் செய்ய உகந்த நாளாக செவ்வாய் மற்றது வெள்ளிக்கிழமை இருக்கிறதா. இந்த செவ்வாய் மற்றது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் ராகு கேது பரிகாரம் வந்து செய்வதை சிறந்ததாக வந்து கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ராகு கேது பரிகாரம் செய்ய உகந்த நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் மற்றது திருவாதிரை நட்சத்திரம் வந்து இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் ராகு கேது பரிகாரம் வந்து செய்யலாம். கேதுவின் தாக்கம் அதிகமாக இருந்தால் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் மற்றது மூல நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரத்தில் கேது பரிகாரம் செய்யலாம். என்னென்னு சொன்னால் இந்த நட்சத்திரங்களை வந்து அதிபதியாக கேது பகவான் வந்து இருக்கிறாருன்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பரிகாரம் செய்ய உகந்த நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.